வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், உலர்த்தும் பணிகள் மற்றும் பொது பணிகள், சாலை போடுதல், கட்டிடம் கட்டுதல், பல்வேறு மழை வானிலையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய மழை இல்லாத நேரங்களிலே செய்யக்கூடிய பணிகளுக்கான மழை குறித்த முன்னெச்சரிக்கை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முப்பத்தி ஒன்று திங்கட்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. இனிய ரம்ஜான் தினத்திலே உங்களை எல்லாம் வணங்கி மகிழ்கிறேன். தற்பொழுது இந்த அறுவடை மற்றும் விதைப்பு உப்பள பணிகளுக்கு சிறப்பறிக்கையாக வழங்குவதற்கு காரணம் கனமழை காத்திருக்கிறது என்பதற்காகத்தான். இதுவரைக்கும் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அறுவடையை முடித்து விட்டார்கள். பல்வேறு இடங்களிலே நிலக்கடலை அறுவடை செய்யப்படுகிறது. இன்னும் வெங்காயம், மக்காச்சோள அறுவடையும் நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு இடங்களிலே விதைப்பு பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. டெல்டா மாவட்டங்களிலே பல்வேறு இடங்களிலே எள் மற்றும் பயறு, உளுந்து போன்றவை விதைப்பு பணி நடைபெறுகிறது. இந்த நிலையில மழை என்பது முளைப்பு திறனை பாதிக்கும் மழைப்பொழிவாக இருக்கும் என்கின்ற முன்னெச்சரிக்கை தான் இது. அதே போல அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை என்றாலும் தினசரி மழை இருக்கும் என்பதனால ஒரு மழைப்பொழிவு ஒரு முழுமையாக விளைபொருட்களை மீட்டெடுக்கும் வகையில, ஒரு நிம்மதியாக ஒரு மீட்டெடுக்கும் வகையில வானிலை ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு, மழையையும் ஏற்படுத்தி கொண்டு கனமழை பொழிவாக மாறி, இடிமழை பொழிவாக மாறி, பிறகு எட்டாம் தேதியிலிருந்து அடைமழை பொழிவாக மாறப்போகிற அறிக்கை தான் இந்த அறிக்கை. அதே போல உப்பள பணிகள் உப்பள பணிகள் ஏற்கனவே பெய்த கனமழையால் பாதிப்படைந்தது. பதினொன்று பன்னெண்டாம் தேதி பெய்த மழை. ஆக அந்த உப்பள பணி பாதிப்படைந்த நிலையில உப்பு உற்பத்தி எல்லாம் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டு உப்பு விலை ஏறி உப்பு தட்டுப்பாடு ஏற்படும் நிலை ஏற்பட்டது. காரணம், உப்பு உற்பத்தி முழுமையாக தூத்துக்குடியிலையும் வேதாரண்யத்திலையும் செய்ய முடியாத நிலை. இதுல இழப்பும் ஏற்பட்டது. பாத்திகள் எல்லாம் சேதமடைந்து தற்பொழுது பாத்திகளை சரி செய்து உப்பு உற்பத்திக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிற நிலையில அடுத்த மழை வரப்போகிறது. ஏதோ வந்தால் பெய்துவிட்டு போய்விட்டால் பரவாயில்லை. இது இடிமழையாக தொடங்கி கனமழையாக மாறி அடைமழையாக மாறப்போகிற அறிக்கை தான் இந்த அறிக்கை. இது உங்களுக்கு அச்சப்படுத்தலாம். அச்சப்படுத்தினாலும் ஆயத்தப்படுத்துவதற்காக இந்த அறிக்கையாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் தவிர அச்சமோ பீதியோ ஏற்படக்கூடாது, ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அது விதைப்பாக இருந்தாலும், அறுவடையாக இருந்தாலும், உப்பள பணியாக இருந்தாலும், செங்கல் சூளை பணியாக இருந்தாலும் மேற்கண்ட நாளிலே மழை பொழிவு இருக்க போகிறது என்பதை நினைத்து நீங்கள் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுல நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து வெப்ப நீராவியை சுமந்து கொண்டு வரக்கூடிய காற்று இதில் வந்து ஏறப்போகிற காரணத்தினாலே அடைமழை, கனமழை, மிக கனமழை பொழிவாக கூட மாறலாம், அதிகனமழை பொழிவாக கூட மாறலாம் எட்டு ஒன்பது பத்து தேதிகளிலே. குறிப்பாக தூத்துக்குடி வேதாரண்யம் பகுதியில் பழையார் பழவேற்காடு மற்றும் மரக்காணம் பகுதிக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது உறுதியாக. ஆனால் தூத்துக்குடி வேதாரண்யம் முதலிடத்தை பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது மழைப்பொழிவிலே. அடுத்த இடம் மரக்காணம், அதுக்கு இடம் அடுத்த இடம் பழவேற்காடு. இருந்தாலும் ஆந்திர பிரதேசத்திற்கும் கர்நாடகாவிற்கும் கேரளாவிற்கும் இந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதனால தமிழ்நாட்டிலே கூடுதல் மழைப்பொழிவு தான். முதலிலே இடிமழை பொழிவாக தொடங்கி ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் பழைப்படியாக ஒதுக்குதல் என்பது குறைந்து பரவலாகிவிடும் மழை. எட்டாம் தேதியிலிருந்து அது அடைமழையாக மாறிவிடும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கம் என்பதனால முழுமையாக உங்களுக்கு ஒரு உப்பு உற்பத்திக்கோ அல்லது பல்வேறு பணிகளுக்கோ ஒரு வாய்ப்பு வழங்குமா என்றால் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. மழை இடையூறு செய்யும் கண்டிப்பாக. இதுல எட்டு ஒன்பது பத்து தேதி பதினோராம் தேதியும் குறிப்பாக எட்டிலிருந்து பதினைந்து தேதி வரைக்கும் உள்ள மழைப்பொழிவு சற்று கூடுதலாகத்தான் இருக்கிறது. இது முதல் கட்ட ஆய்வறிக்கை. அதற்கு பிறகும் மழை இருக்கிறது. மே மாதம் பதினைந்து தேதி வரைக்கும் மழை இருக்கு. இடையில ஓரிரு நாள் தான் இடைவெளி கொடுக்கும். ஒரு சில நாள் இடைவெளி கொடுத்தாலும் அதிலும் இடிமழை இருக்கும். கேரளாவை பொறுத்த வரைக்கும் பல நாட்கள் பல பல நாட்களாகிவிட்டது இடிமழை தொடங்கி, தினசரி இடிமழை. இப்போ அந்த இடிமழை பரவலாகி கனமாக போகிறது. பிறகு தமிழ்நாடு போலவே அடைமழையாக போகிறது தென் மாநிலங்களுக்கு. ஆக வரக்கூடிய இரண்டாம் தேதி மாலை இரவு தொடங்கக்கூடிய இடிமழை மூன்றாம் தேதி அதிகாலை உப்பள பகுதிகளாம் கடலோரமும் அறுவடை செய்யக்கூடிய விவசாய நிலங்களுக்கும் மூன்றாம் தேதி நல்ல ஒரு இடிமழை பொழிவை ஆங்காங்கே சற்று கனமாகவும் ஒதுக்கி ஒதுக்கியும் பொய்யும். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களிலே அன்ற அந்த அன்றைய தினத்தில் மாலையிலோ இரவிலோ நள்ளிரவிலோ அதிகாலையிலோ கொடுத்தாலும் அன்றைக்கு தினத்தில் ஒதுக்கினால் அடுத்தடுத்த நாட்களிலே ஒதுக்கிய இடங்களுக்கும் கொடுக்கும். ஆனால் எட்டாம் தேதியிலிருந்து வரக்கூடிய மழை ஒதுக்குதல் இல்லாமல் பரவலாக கொடுக்கும்.
மூன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரை கொடுக்கும் மழை பெரும்பாலும் ஒதுக்குதல் இல்லாமல் ஏதோ ஒரு நாளாவது பொழிந்துவிடும். ஒதுக்கினாலும் அடுத்த நாள் பொழிந்துவிடும். ஆனால் எட்டு ஒன்பது பத்து பதினொன்று அடுத்த நிகழ்வு பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு பதினைந்து இந்த தேதிகளில் வரக்கூடிய நிகழ்வுகள் கொஞ்சம் அடைமழையாக கனமழையாக வடகிழக்கு பருவமழை போல் விட்டு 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 நீர் பெருக்கெடுக்கும் வகையில், அதாவது சாலைகளில் நீர் தேங்கி நீர் ஓடும் வகையில், விவசாய நிலங்களில் நீர் தேங்கும் வகையில் மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கும். ஏற்கனவே விதைக்கப்பட்டிருக்கூடிய எள்ளு எள் தானியங்கள் மற்றும் இதர தானியங்களுக்கு நீர் தேங்கும் என்பதையும், வரக்கூடிய நாட்களிலே மழை இருக்கிறது என்பதை நீங்கள் கருத்தில் கொண்டு விதைப்பை உங்கள் முடிவிற்கே விட்டுவிடுகிறேன். விதைக்கும் முடிவை விதைக்கும் முடிவை அதனை எடுக்கும் முடிவை உங்களுக்கே விட்டுவிடுகிறேன். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் தேதி இடிமழையாக ஒதுக்கி ஒதுக்கி தொடங்கும். மூன்றாம் தேதி சற்று பரவலாக ஒதுக்குதலுடன் மழை இருந்தாலும் ஏழாம் தேதிக்குள் ஒரு மழையாவது நல்ல மழை பொழிந்துவிடும். பெரும்பாலான இடங்களில் மழை இருந்து கொண்டே இருக்கும். எட்டாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை அடுத்தடுத்த நிகழ்வுகள் காரணமாக அடைமழையாக, கனமழையாக, மிக கனமழை பொழிவாக தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒதுக்குதல் இல்லாமல் குறைந்தபட்சம் மிதமானது முதல் கன மிக கனமழை அதிக கனமழை வரைக்கும் வாய்ப்பு தருகிறது. ஒரு சில இடங்களில் அதிக கனமழை, ஓரிடங்களில் அதிக கனமழை, ஒரு சில இடங்களில் க மிக கனமழை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இருந்து கொண்டே இருக்கும். ஒதுங்கி இருக்கிற இடத்துக்கும் அடுத்தடுத்த மணி நேரங்களிலேயோ அடுத்தடுத்த நாட்களிலேயோ பொழியும் என்பதுதான் ஆய்வறிக்கையின் சுருக்கம். அதே போல சாலை பணிகள் ரெண்டாம் தேதிக்குள் சாலை போடுறதை முடிச்சிங்க. ரெண்டாம் தேதியே வேண்டாம், இன்றைக்குள் போட்டால் தான் அது செட் ஆகும். ரெண்டாம் தேதி போட்டிங்கன்னா மூன்றாம் தேதி மழை வந்துடும், ரெண்டாம் தேதி இரவே மழை வந்துடும். கட்டுமான பணியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் தேதி வரை செய்யலாம். ஆகவே இரண்டாம் தேதி இரவிலிருந்து இடிமழை இருக்கிறது. அதே போல மன்னார்குடி ராஜகோபாலசாமி கோவில் வெண்ணெய்த்தாழி திருவிழா இரண்டாம் தேதி மூன்றாம் தேதி எல்லாம் நடைபெறுகிறது தேர் திருவிழாவெல்லாம். ஆகவே இந்த திருவிழாவிற்கும் மழை குறுக்கீடு இருக்கும். இரண்டாம் தேதி மாலை இரவிலே ஆங்காங்கே இடிமழை இருக்கும். அந்த மழை இரண்டாம் தேதி வெண்ணெய்த்தாழிக்கு பிறகு மாலையிலோ இரவிலோ இருக்கலாம். ஆனால் வெண்ணெய்த்தாழி நேரத்தில் கடும் வேர்வை புழுக்கம் இருக்கும். நீங்க திறந்த வெளியில் நின்றால் கூட சுட்டரிக்கும் வெயில் இல்லாவிட்டாலும் ஊமை வெயில், புழுக்க வெயில் வியர்வை அதிகம் கொடுக்கும் இரண்டாம் தேதி. மூன்றாம் தேதி அதிகாலையே மழை. தேர் திருவிழா தொடங்குவதற்கு முன்பு அதிகாலையே மழை பொழிவு தொடங்கிவிடும். சாலைகளிலே ஈரமாகவும் நீர் தேங்கியும் இருக்கும் மூன்றாம் தேதி அதிகாலையில காலையில என்பதையும் நீங்கள் நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.